கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
இன்றைய நாள் ஜூலை 10ஆம் தேதி 2024 புதன்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் 24ஆம் திருநாள். மக நட்சத்திரம், சிம்மராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம், உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். மக நட்சத்திரங்கிறது கேதுவுடைய நட்சத்திரம். இன்றைய நாள் கேது ஹஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது குருவுடைய பார்வை கேதுவின் மேல் விழுகிறதுனால பெரிய பாதிப்புகள், நெகட்டிவான விஷயங்கள் நடக்காது. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தியாகும். தேவையில்லாமல் ஒரு எதிரித்தன்மை உருவாகும். ஒரு பெண் மேலே, மூத்த பெண் மேலே எதிரித்தன்மை உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் டவுட் படாமல் இருந்தாவே இன்றைய நாள் நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறையா பண்ண முடியும். உணவில் கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தன்வந்திரி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் பொதுவாக கேது நின்ற நட்சத்திரம் சந்திரனா ஆடல் பாடல் கச்சேரி ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். கஷ்டப்படக்கூடிய கைவிடப்பட்டிருக்கக்கூடிய மூத்த பெண்களுக்கு இன்றைய நாள் உங்கள் உதவியை பண்ணுவீங்க. அது பெரிய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லலாம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள், மெயினாக அம்மாவுக்கு வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. உடம்பு பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதை நீங்கள் செஞ்சாலும் சரி, இதை செய்யணுமா வேண்டாமான்னு 10 முறை திங்க் பண்ணி அதுக்கப்புறம் பண்ணுறது நல்லது. ரெண்டாவது, இந்த சுகஸ்தானம் சொல்லக்கூடிய 4ஆம் இடமா இருக்கிறதுனால உங்களுடைய வேலைகள், உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் எல்லாமே வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணணும். அவசியம் இல்லாமல் எந்த விஷயத்துலையும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. உங்கள் பிளான்ஸ் நல்ல பிளான்ஸாக இருக்கிறதுனால வெளியே எதுவுமே சொல்லாமல் இருக்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மனசுக்கு மிகப்பெரிய அமைதியை கொடுக்கக்கூடிய நாள். உட்காந்து நிறைய திங்க் பண்ணுவீங்க, இது கரெக்டாக இது தப்பான்னு. ஆனால் ஒரு சில பேருக்கு மனசு அப்படியே தொலைக்கிற மாதிரி ஒரு ஃபீல், ஒரு வலி இருக்கும். பேசிக்கலாக குடுக்கல் வாங்கல் எதுவாக இருந்தாலும் சரி, ஐயோ பாவம்னு மட்டும் யாரையும் நினச்சிடாதீங்க, பணம் திரும்பி வராது. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பொறுமையாக நீங்கள் கையாளும் பொழுது இன்றைய நாள் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் இனிமை தேவை. முழுக்க முழுக்க ரகசியமாக மெயின்டைன் பண்ணுவீங்க. பணம் வரவும் ரகசியமாக தான் இருக்கும். செலவு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த பெண்களுடைய உடல்நிலைகளுக்கு நிறையா செலவு பண்ணுற மாதிரி வரும். தேவையே இல்லை ஆனாலும் செலவுன்னு. பஸ்ஸில் போகும்போதெல்லாம் ரொம்ப கவனம். அப்படின்னா கேது நின்ற நட்சத்திர சந்திரன் நம்மளுடைய இது, அதாவது நம்மளுடைய எண்ணம் எங்கோ இருக்கும், ஆனால் பர்ஸு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஏதோ பாட்டு கேட்டுட்டு ஏதோ ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு போயின்னு இருந்தால் அது என்ன கையில் இருக்குது என்ன இல்லைன்னு தெரியாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொஞ்சம் அவசரப்படாமல் எந்த காரியத்தை செய்யும் பொழுது ஏற்றத்தை கொடுக்கும். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நன்று. பொறுமையாக கையாளக்கூடிய தன்மை வேண்டும். இன்றைய நாள் எதுவாக இருந்தாலும் சரி, தப்பு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடிய பாசிட்டிவிட்டியை பார்த்து இன்றைய நாள் நீங்கள் எடுத்தீங்கன்னா எல்லாமே ஜெயிக்கும். அதனால் உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்தில் தூக்கமின்மை, பிரயாணங்கள் மூலமாக நிறைய சங்கடங்கள், அலைச்சல்கள், உடம்புல வாட்டர் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. சற்று கவனமாக இருந்தால் போதும். நீங்கள் எதுவாக இருந்தாலும் சாதிக்கக்கூடிய திறமை பிறக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 11ஆம் இடம் மீனிங் லாபஸ்தானம். அதில் கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன். மூத்த பெண்கள் மூலியமாக லாபங்கள். நிறைய பேருடைய வீட்டில் ரகசியமான பண வரவு, போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் மூலியமாக பணம் வரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் எதை பிளான் பண்ணுறீங்களோ அது கணக்கச்சிதமாக நடக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. There is no possibility for you to get into any fearing mode. தைரியமாக உங்கள் காரியங்களை எடுத்து பண்ணலாம். நிறைய பேருக்கு ஆதாயங்கள் மிக அதிகமாக இருக்கும். நிறைய பேருக்கு உடம்புல விட்டமின் குறைபாடுகள் ஏற்படும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றிமலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகளில் நிரந்தரத்தன்மை உண்டு. கேது நின்ற நட்சத்திரம் சந்திரன்னா வேலைகளில் அலைச்சல், தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத சுற்றுறது, ஒரு ரிட்டர்ன் வராமல், அதாவது நீங்கள் போடுற ஹார்ட் ஒர்க்கு ப்ராஃபிட்ஸ் ரிட்டர்ன் கொஞ்சம் லேட்டாக வரும். இந்த நாள் சாயந்தரத்துக்கு அப்புறம் தான் ரிசல்ட் வரும். அது வரைக்கும் ரிசல்ட் இல்லாமல் சுற்றுற மாதிரி தான் இருக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள், அதுவும் யாரெல்லாம் மெடிசன் சம்மந்தப்பட்ட அக்யூபஞ்சர் சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கையோ அவளுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். மற்றபடி கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய நாள். கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிக முக்கியமான தெய்வ அனுகிரகம் இன்றைய நாள் ஏற்படும். ஏன்னா குருவுடைய பார்வை கேதுவின் மேல் விழுகிறதுனால மிகப்பெரிய ஏற்றம் கொடுக்கும். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். பலவிதமான சந்தோஷம் கொடுக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம், இடமாற்றம் கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் செய்ய வேணும். கோவில் குளங்களுக்கு சென்று வர மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவசரப்படக்கூடாது, அவ்வளோதான். எந்த அளவுக்கு நீங்கள் அவசரத்தன்மை இல்லாமல் இருக்கீங்களோ அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சனி வக்கரம் பெற்றிருக்கிறது, காலபுருஷனுக்கு 6ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய Kanni ராசியில் கேது கரெக்டாக இருக்கிறது. ஸோ தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விவாதங்கள், நீங்களே வேண்டானாலும் 4 பேர் உங்களுக்கு எதிராக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைய நாள் முழுக்க முழுக்க நடக்கும். ஸோ விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உங்களுக்கு ஏற்பட வேண்டும். ஏன்னா எப்போவோ பண்ண குத்தத்துக்கு இப்போ நீங்கள் பிராயச்சித்தம் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அமைதியாக போகணும். இந்த மாதிரி எதிரித்தன்மையெல்லாம் உருவாகக்கூடாதுன்னா கையில் எப்போவுமே வந்து சீரகம் கையில் வச்சுக்கணும், பெப்பர் கையில் வச்சுக்கணும். அதெல்லாம் கையில் ஒரு சின்ன பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டிங்கன்னா எதிரிகள் பக்கத்தில் வர மாட்டாங்க. அண்ட் எப்போல்லாம் வந்து ஒரு முக்கியமான மீட்டிங்லாம் போகிறீங்களோ அப்போல்லாம் கொஞ்சம் கிராம்பு, ஒரே ஒரு துண்டு கிராம்பு எடுத்து வாயில் போட்டு போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் கொடுக்கும். நேர்மை தெரியும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரியநாராயண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வாழ்க்கை துணைக்கு உடம்பு பாதிப்புகள், தேவையில்லாத மனக்கசப்புகள், இல்லாத விஷயத்தை இருக்கிற மாதிரி கற்பனை செய்து கொள்வது, கெமிக்கல் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். Editing, auditing, testing, quality assurance இந்த மாதிரி வேலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி இந்த நாள் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டு பேர் வழிகளாக தான் இருப்பாங்க. இப்போ ஒன்று சொல்லுவாங்க, அப்புறம் மத்தியானம் வேறு ஒன்று சொல்லுவாங்க. அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் யாருக்கு நன்னா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முதல் ராசி லக்னம் Viruchigam, இரண்டாவது Meenam, மூன்றாவது Kadagam. மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நன்னா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.